ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ஜானகியும் நம்ம ரகுராமும் வெளியில் கிளம்பலான் இருக்காங்க. அண்ணே நீங்களே வந்து அண்ணியை வந்து கூட்டிகிட்டு போங்கண்ணே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போங்கண்ணே, ரொம்ப நாளாக ஆச்சுண்ணே நீங்கள் ரெண்டு பேரும் போய் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஜானகியை வர சொல்லு, அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஜானகி அம்மாவோட பிறந்த நாள் போல், அதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்து வெளியில் வந்து போகிறாங்க கோயிலுக்காக. காரை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறப்ப கார் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. கதிர் தனா எல்லாரும் சேர்ந்து தான் வந்து காரை வந்து பழுதாக்கியிருக்காங்க. பின்னாடி வந்து துணியை வந்து சுற்றி வச்சுருக்காங்க போல், அதனால தான் கார் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. உடனே எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறோங்கிற மாதிரி தனா வந்து கேட்குறாங்க. அப்போ தானே ரெண்டு பேரும் ஜோடியாக பைக்கில் போவாங்க, அதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. 3-4 மாதமாக வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது கூட இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே இப்போன்னு பார்த்து அப்படின்னு ஜானகி அம்மாவுக்கு ஒரு கவலை. இவரே கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்ல மாட்டார், போகிறதே பெரிய விஷயம். அப்படி இருக்கிற நிலமையில கார் வேற இப்படி மக்கர் பண்ணுதேங்கிற மாதிரி ஜானகி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அம்மா என்ன தெரியுமா யோசிப்பாங்க, ஆமாம் இவரே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க இப்போன்னு பார்த்து இப்படி நடக்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. சித்தப்பா நீங்கள் தான் அதான் பர்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்களாம் சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு. சரி சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிவராமனும் இதில் வந்து திட்டத்துக்கு வந்து உடந்த போல, அண்ணா கார் எப்போ பார்த்தாலும் இப்படி தானே வந்து மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்கும், நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன், நீ அண்ணியை கூட்டிகிட்டு பைக்கில் வந்து போனேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி பைக் சாவி வந்து கொடுக்குறாங்க. உடனே ரகுராம் வந்து ஏறிக்கிட்டாங்க. தனா வந்து கிண்டல் பண்ணுறாங்க, ஓ அப்பா கூட ரொமான்ஸா, சரி சரி கலக்கு கலக்கு போ, யார்கிட்ட என்ன பேசணும்னு கூட தெரியாத அளவுக்கு தனா இருக்காளே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஜானகி அம்மா வந்து பைக்கில் உட்காரும்போது ரகுராம் ஷோல்டர் வந்து பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறாங்க. கலக்குமா கலக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே இப்போதைக்கு நான் அந்த இடத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம மாயா சீக்கிரம் வேற வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ஃபோன் வந்துடுது. இதை வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க, அந்த ஹோட்டலுக்கு வேலை பார்க்கலான்னு. ஒரு பக்கம் நம்ம ஜானகி அம்மாவும் ரகுராமும் சாமி வந்து கும்பிட்றாங்க. எப்போதும் போல் இது மாதிரி தான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. ரகுராம் வந்து எங்கள் எல்லாரையும் வந்து பார்த்து புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் தயவு செஞ்சு நீங்கள் தான் மாயாவையும் நம்ம சீனுவையும் ஒன்று சேர்த்து வைக்கணும். அதே மாதிரி தனாவையும் கதிரையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்களே வந்து தாலிக்கு வந்து பொட்டு வச்சு விட்றீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பொட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். சரிம்மா நம்ம வெளியில் போகும்போது ஹோட்டலில் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாங்க நம்ம ரெண்டு பேரும் வெளியில் வந்து தனியாக வந்து சாப்பிட போகிறோமா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கடைசியாக வந்து என்ன 10 லட்ச ரூபா கொடுத்து காப்பாற்றி மீட் எடுத்துகிட்டு வந்தீங்கல்ல கோர்ட்டில் கட்டி, அப்போ நீங்கள் என்னை ஹோட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனீங்க, எனக்கு பிடிச்ச பிரியாணியெல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ தாங்க ஹோட்டலுக்கு வந்து போகிறோம் சாப்பிட்றதுக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ரகுராம் கிட்ட. சரி சரி வா ஜானகி போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போகும்போது இப்போ மாயா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களே அந்த இடத்துக்கு வராங்க. அந்த ஹோட்டலுக்கு தான் நம்ம ரகுராமும் ஜானகி அம்மாவும் வராங்க போல். இது நம்ம மாயாவுக்கு வந்து தெரியாது. என்னம்மா இவ்வளோ தாமதமாக வந்தால் எப்படிம்மான்னு சொல்லி அங்கே வந்து மாயா வந்து சத்தம் போடுறாங்க. இல்லை சார் கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு. உனக்கு மட்டும்தான் வேலை இருந்துச்சா, இங்கே இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்ப்பான்னு அப்படியே வந்து டப்பு டப்புன்னு எல்லா வேலையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல இந்த பொண்ணு லேட்டாக வந்தாலும் சூப்பராக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவங்க ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து எப்படி என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்கிறப்ப மாயா வந்து சூப்பராக பேசி சமாளித்து அப்படியே ஆர்டர்லாம் என்ன ஏதுன்னு வாங்கிட்டு பண்ணுறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்களாம் பரவாயில்லம்மா நீ இவ்வளோ நல்லா படிச்சிருக்கியா, உன்னை தெரியாமல் வந்து சத்தம் போட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருமாங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்ல சார் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தியை கடைசி நேரம் வரைக்கும் பிடிக்க முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி தான் நம்ம மாயா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. திருப்பி இந்த இடத்துக்கு வந்தானா இல்லையா ஒன்றும் புரியலையே தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரகுராமும் ஜானகி அம்மாவும் தான் அந்த பெஞ்சில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இது நம்ம மாயா வந்து சுத்தமாக வந்து பார்க்கவே இல்லை. ஏம்மா அந்த பெஞ்சை வந்து பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம மாயா மாட்டுக்கும் ஏங்க உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்னம்மா வந்து சாப்பிட போகிறேன், உனக்கு பிடிச்சது தானே நான் சாப்பிட போகிறேன், எனக்கு பிடிச்சதை நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு பிடிச்சதை நான் சாப்பிட போகிறேன்னு சொல்லி ஆர்டர் பண்ணலான் இருக்கிறப்ப மாயாவை பார்த்துட்டாங்க நம்ம ரகுராம். செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. இவன் என் மானத்தை வாங்குறதுலேயே தான் குறியா இருக்கா, என்னது இவ்வளோ நேரம் சிரிச்ச முகமாக இருந்தவர் இப்போ என்ன இப்படி கோவப்பட்டுட்டு இருக்காரு, யாரை பார்த்து முறைக்கிறாங்கன்னு சொல்லி ஜானகியம்மா வந்து யோசிக்கும் போது பெரியப்பாவை பார்த்துட்டாங்க நம்ம மாயா. அச்சச்சோ கோயிலேருந்து போயிட்டு டேரெக்டாக இங்கே வந்திருக்காங்களா, நான் கார்த்தியை பிடிக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்னு இந்த விஷயத்தை எப்படி நான் அவர்கிட்ட வந்து சொல்லுவேன். ஏமா அந்த பெஞ்சில் தான் ஆள் உட்காந்துருக்காங்களே, எவ்வளோ நேரமாக தான் சார் மேடம் வெயிட் பண்ணுவாங்க, போய் என்ன ஏதுன்னு கேளுங்கிற மாதிரி கேட்டோன்னே மாயாவை பார்த்துட்றாங்க. என்ன மாயா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து கேட்கும்போது எதுவும் பேச முடியாமல் மௌனமாக இருக்காங்க. சார் உங்களுக்கு என்ன வேணும், என்ன சாப்பிட போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஈ என்னடி இந்த மாதிரி கோலத்தில் வந்து நின்றுட்டு இருக்க, நீ யாரோட பொண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது மாயா எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா, எனக்கு செம்மையாக வந்து கோவம் வருதுன்னொன்னே, சார் என்ன சார் இவங்க எதுவும் தப்பு பண்ணிட்டாங்களா சொல்லுங்கள் சாருங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நாங்கள் பார்த்து பேசிக்கிறோம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து மேனேஜர் மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவங்க என்னென்ன வேணுமோ அதெல்லாம் மாயாவே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல.
நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த ரகுராமுக்குன்னு ஒரு மரியாதை இருந்துச்சு, அந்த மரியாதையே இல்லாமல் ஆக்கிடுவ போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஆமாம், இவ எதையும் வாயை திறந்து சொல்ல மாட்டா. கேட்டால் எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது காரணம் இருக்குன்னு என் நிம்மதியை வந்து போக வைக்கிறதே வந்து வேலையாக போச்சு. ரகுராமோட பொண்ணு இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு எல்லாரும் என்ன தானே சொல்லுவாங்க, இவளுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, இப்போன்னு பார்த்து உங்களோட பொண்ணுன்னு சொல்கிறீங்களே, எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு. ஏங்க நான் வாஷ்ரூமுக்கு வந்து போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கையலம்புறதுக்காக போகிறாங்க. எதுக்காக நீ இங்கே இருக்க? கார்த்தி பெரியம்மா இங்கே ஹோட்டலில் தான் இருக்காப்புல, அவனை பிடிக்கணும்னு நான் வந்தேன். எப்படி எதுனே தெரியாமல் வந்து இங்கே உட்காந்து தேட முடியுமா? அதனால தான் நான் இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டே வந்து அவனை பிடிக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை வந்து சொல்ல வேண்டியதானே? பெரியப்பாட்ட சொன்னால் நம்ப மாட்டாங்க, இன்னொன்று சந்தேகப்படுவாங்க. அதனால தான் பெரியப்பாட்டை வந்து பேசும்போது எல்லாத்துக்கும் ஆதாரத்தோடு பேசணும், அதுக்காக தான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க, இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஜானகிக்காக வெயிட் பண்ணுறாங்க. நீங்கள் போங்க, பெரியப்பா வந்து காத்துட்ருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னே அங்கே வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம ஜானகியம்மா என்ன சொன்னால் அது ஒரு முக்கியமான காரணம், தெரிஞ்சாலும் நீயும் சொல்ல மாட்டேல்ல ஜானகி, முதல்ல சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இங்கே நிம்மதியாக சாப்பிட்றதுக்காகவே வந்தோம், இது மாதிரி பார்த்ததுக்கப்புறம் எப்படி சாப்பிட முடியும்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.